சுனாமியை வென்றாரா சுப்பிரமணிய சுவாமி? பரிச்சயமே இல்லாத ஒரு பெயர் 2004 பின் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பெயராக மாறிப்போனது. அத்தகைய கோரத்தாண்டவம் ஆடியது சுனாமி. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய பெருங்கடலில் அமைந்திருக்கும் 14 நாடுகளை தாக்கியது. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் அனைத்தும் அதன் தாக்கத்தை உணர்ந்திருந்தாலும் திருச்செந்தூர் மட்டும் அதற்கு விதிவிலக்காக அமைந்திருந்தது. அதற்கு காரணம் திருச்செந்தூரை ஆளும் சுப்பிரமணிய சுவாமி என்றும் நம்பப்பட்டது. ஆனால் அத்தகைய கூற்றுகளுக்கு அதற்கு எதிர்கருத்து வைப்போரின் வாதம் என்னவென்றால், இலங்கை இருப்பதினால் மட்டுமே திருச்செந்தூரை சுனாமி பேரலைகள் தாக்கவில்லை என்பதாகும். இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவுகளில் தொடங்கிய சுனாமி பேரலைகள் தமிழகத்தை தாக்க நெடுநேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. இலங்கையினை காரணமாக சொல்லும் நபர்களுக்கு தெரிவதில்லை, திருச்செந்தூர் அருகிலேயே இருக்கும் வீரபாண்டியப்பட்டணம் என்னும் கடற்கரை கிராமத்தையும் சுனாமி பேரலைகள் சீண்டிதான் பார்த்தன. ஆம், 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த கிராமத்தினுள்ளும் கடல் அலைகள் புகுந்தது. ஆனால் திருச்செந்தூர் ஊரினுள் கடல் அலைகள் புகவில்லை. இது அந்த கந்தனின் கருணையா, இல்லை இயற்கையின் அமைப்பா என்பது உங்கள் முடிவு.